மாரி செல்வராஜ் இயக்கத்தில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வெளியான பைசன் காளமாடன் தற்போது திரையரங்குகளில் மாபெரும் விவாதத்துக்குரிய படமாக மாறியிருக்கு. இந்த படம் சாதி, அரசியல், விளையாட்டு ஆகிய மூன்று தளங்களையும் இணைத்து தென் மாவட்ட மக்களின் வாழ்க்கையை உண்மையாக காட்டியிருக்கு. ஆனால் சிலர் இந்த படத்தை ஜாதி படம் என்று விமர்சித்த நிலையில் மாரி செல்வராஜ் தன்னுடைய கருத்தை மிக தெளிவாக பதிவு செஞ்சிருக்காரு. நான் எடுத்துக்கொண்டிருக்கும் படங்கள் சாதி பற்றி பேசுவதால் நான் சாதியவாதி அல்ல. சாதி என்ற சுவரை உடைக்கத்தான் எடுத்து வருகிறேன். மீண்டும் மீண்டும் அதே லெவலில் வைத்து பேசுகிறீங்க, அது குத்தலாக இருக்கும். இது எதிர்ப்பு அல்ல, விழிப்பு என்று இயக்குனர் மாரி செல்வராஜ் கூறியிருக்காரு. துருவிக்ரம், அனுபமா பரமேஸ்வரன், பசுபதி, அமீர், லால், ரஜிஷா விஜயன் உள்ளிட்டோர் நடித்துள்ள பைசன் படம் ஒரு இளைஞன் தனது ஊரின் கபடி அணியில் சேர முடியாமல் சமூக தடைகளை கடந்து இந்திய அணியில் இடம் பிடிக்கிறான் என்ற கதை. ஆனால் அது ஒரு விளையாட்டு படம் மட்டுமல்ல, 90களில் நடந்த சாதி அரசியலை வெளிச்சமிட்டு காட்டும் வலுவான சமூக படமாகவும் இது பார்க்கப்படுது. ஒளிப்பதிவு, கலை, இயக்கம், வசனங்கள் எல்லாமே 90களின் மனநிலையை துல்லியமாக காட்சிப்படுத்துது. படம் வெளியானது முதல் ரசிகர்களிடமிருந்து மாறுபட்ட விமர்சனங்கள் வந்தாலும் வசூல் வித்தியாசமாக இருக்குது. படம் தற்போது உலக அளவில் 50 கோடி வசூலை தாண்டி தமிழ்நாட்டில் மட்டும் 32.4 கோடி வர பெற்று சாதனை படைச்சிருக்கு. முக்கியமாக தீபாவளி விடுமுறையும் தொடர்ந்து வார இறுதியில் தியேட்டர்களில் முழு ஹவுஸ்ஃபுல் காட்சி என ரசிகர்கள் கூறுகின்றனர். சமூகம் பேசும் படம் என்பதனால வாய்மொழி விளம்பரம் தான் பைசனுக்கு மிகப்பெரிய பலம் என வியாபார வட்டாரம் தெரிவிக்குது. மாரி செல்வராஜ் தன் படங்களின் மீதான விமர்சனங்களை நேர்மையாக ஏற்றுக்கொள்கிறார். அவரின் சொற்களில், நான் எடுக்கிற படங்கள் மக்களை சிந்திக்க வைக்கணும். சாதி என்ற சுவற்றை உடைக்க வேண்டிய ஒரு நியாயமான போராட்டம் தான் எனது படங்களின் நோக்கம். நான் எடுக்கிற படங்கள் மக்களை சிந்திக்க வைக்கணும். சாதி என்ற சுவற்றை உடைக்க வேண்டிய ஒரு நியாயமான போராட்டம் தான் எனது படங்களின் நோக்கம். அதை எதிர்ப்புன்னு சொல்கிறது தப்பில்லை, ஆனால் நான் நினைப்பது விழிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் தன் கலைப்படைப்புகளை மனிதர்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள ஒரு கருவி என்று வர்ணிக்கிறார். அதனால தான் அவரது ஒவ்வொரு படமும் பரியேறும் பெருமாள், கர்ணன், இப்போது பைசன் எல்லாமே சமூக நெருக்கடியின் கண்ணாடி போல செயல்படுது. பைசன் ஒரு பக்கம் சமூகத்தை கிளறும் சினிமா, மற்றொரு பக்கம் வர்த்தக ரீதியிலும் வெற்றி கண்ட கபடி மைதானம் போல மெருகேறிய திரைப்படம். சிலர் இது மாரி செல்வராஜின் மிகப்பெரிய வெற்றி அல்ல என்றாலும் ரசிகர்கள் இதை வெற்றி மாதிரி விழிப்பு என கொண்டாடுகின்றார்கள்.